இன்றைய முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். எங்களோட வாழ்க்கையில் எது நடக்கும், எது நடக்கப் போகிறது என்கின்ற ஒரு பதட்டம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். நடந்ததை விட நடக்கப் போகிறதை இட்டு அதிகமாக யோசிப்பதால் தான் என்னால் அமைதியாக இருக்க முடியாமல் போகிறது. வாழ்க்கை என்பது அமைதியும் சந்தோஷமும் நிறைஞ்ச வாழ்க்கை. ஆனால் நாங்கள் அமைதியையும் சந்தோஷத்தையும் தேடுவதில் தான் எங்களுடைய வாழ்க்கையின் பெரும்பான்மையான நேரத்தை செலவு செய்து கொள்கிறோம். ஆனால் அந்த தேடுதலில் உள்ள தெளிவில்லை, அதாவது தெளிவின்மையால் எங்களுக்கு எப்போதுமே இறந்த காலத்தை இட்டும் எதிர்காலத்தை இட்டும் ஒரு குழப்பமும் பயமும் இருந்து கொண்டு தான் இருக்கும். இறந்த காலத்தை இட்டு ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்வி இருக்கும். எதிர்காலத்தை இட்டு அது எப்படி இது சாத்தியப்படும், அப்படி நடந்தால் ஒருவேளை எப்படி நடந்தால் ஒருவேளை எப்படி நடந்தால் என்ற ஒரு குழப்பமும் எனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் என்னுடைய வாழ்க்கை சுமூகமாக போக வேண்டும், பெருமதியாக போக வேண்டும். அப்படியாக இருந்தால் நாடக சக்கரத்தின் ரகசியத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். நான் செய்த செயலினுடைய விளைவுதான் அனைத்தையும் தீர்மானிக்கும். அதாவது நான் என்ன செயல் செய்கிறேனோ அது என்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நான் என்ன செயல் செய்தேனோ அது என்னுடைய நிகழ்காலத்தை தீர்மானிக்கும். இறந்த காலத்தை நான் மாற்றிக்கொள்ள முடியாது. இறந்த காலத்திலிருந்து நான் பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே எது நிச்சயிக்கப்பட்டதோ அதுதான் நடக்கிறது. எது நடந்ததோ அது மீண்டும் நடைபெறும். அப்போ இதில் நான் கவலைப்படுவதற்கோ அல்லது மீண்டும் ஏன் என்ற கேள்விக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வாறான குழப்பங்கள் என் மனதிலிருந்து முடிவுக்கு வந்தால் என்னால் அமைதி சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையை வாழ முடியும். எவ்வளவுக்கு மனதில் குழப்பம் குறைஞ்சி அமைதி சந்தோஷம் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை செழிப்பு மிக்கதாக, அதாவது மலர்ச்சியானதாக அமையும். வாழ்க்கை என்பது இந்த இன்றைய காலத்தில் அவ்வளவு சுலபமான விடயமில்லை. அதாவது அன்பு, அமைதி, சந்தோஷ வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமானதில்லை. நான் உருவாக்குகின்ற கணக்கை பொறுத்தது. நல்ல கணக்கை உருவாக்குகின்ற போது எல்லாமே சிறப்பாக அமையும். ஓம் சாந்தி.